வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க்கை ஒரு பழைய பள்ளிக்கூடம். இதில் தினம் தினம் ஓர் புதிய பாடம். நாம் வாழ்க்கை கல்வியை கற்று வருகிறோம். இதில் எத்தனையோ புதிய பாடங்களை கற்றும் கற்றவற்றை மற்றவருக்கு பயிற்றுவிக்க முயன்றும் வருகிறோம். நம் ஆன்மீக தந்தை அவர்கள் நமக்கு ஆசி கூறி அருளிய வாழ்க வளமுடன் என்ற தாரக மந்திரத்துடன் தான் நாம் எதையும் தொடங்குகிறோம். ழா என்ற எழுத்திற்கு தனி சிறப்புண்டு. எல்லா எழுத்துக்களைப் போல் சாதாரணமாக நுனி நாக்கால் உச்சரித்து விட முடியாது. தொண்டை பகுதியிலிருந்து நாக்கை வளைத்து அழுத்தமாக உச்சரிக்க வேண்டும். ஆகவே வாழ்க என்ற சொல்லுக்கு இயற்கையிலே ஒரு அழுத்தமான அழுத்தமான பாதிப்பு உண்டு. நாம் ஒருவரை ஒருவர் வாழ்த்தும் பொழுது அவ்வாழ்த்து பிரதிபலித்து காந்த அலையில் கலந்து பேரியக்க களத்தில் வான்காந்த அலையில் கலந்து எங்கும் பிரதிபலிக்கிறது. முதலில் நாம் இவ்வையகத்தை வாழ்த்துகிறோம். இது உலகம் முழுவதுமே பரவி உலக வாழ்த்தாக மாறிவிடுகிறது. வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தும் ஒலி தற்போது உலகளாவி உச்சரிக்கப்பட்டு வருகிறது. பகை நாடுகள் கூட சற்று பகை உணர்ச்சி அடங்க காண்கிறார்கள். நாம் தவம் செய்துவிட்டு தவ முடிவில் வாழ்த்தும் நபர்கள் நலம் பெறுவார்கள். நம் உறவினர்கள் யாருக்காவது உடல் நலம் இல்லாது இருக்குமானால் அவர்கள் நம் அருகில் இல்லாவிட்டால் கூட நாம் அவரை எண்ணி வாழ்த்தும் வாழ்த்து அவருக்கு நன்மையை செய்துவிடும். நமக்கு யாராவது பகைவர்களானாலும் நாம் அவரையும் நினைத்து வாழ்த்தினால் அவர்களும் பகையிலிருந்து மனமாற்றம் பெறுவது உறுதி. மனவளக்கலை மன்றம் என்று சொன்னால் சிலருக்கு புரியாது. அதே வாழ்க வளமுடன் என்று சொல்லி பாருங்கள், உடனே புரியும். இந்த நிலைக்கு உலகினையே மாற்றம் செய்யத்தக்க மிக அருமையான மந்திர சொல். அதுவும் இரண்டே வார்த்தை, வாழ்க வளமுடனை நம் அமைப்பின் தாரக மந்திரமாக நமக்களித்த நம் அருட்தந்தை அவர்களை எத்தனை வணங்கினாலும் போதாது. வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.